வணக்கம், இது உங்கள் JOB 360 Tamil. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையிலேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கான ஜாப் நேச்சர் பற்றியும், எவ்வளோ vacancy கொடுத்துருக்காங்க, குவாலிஃபிகேஷன் என்னது, அதுக்கான ஏஜ் லிமிட்ஸ் என்னது அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆல்ரெடி வந்து இதுக்கான ஷார்ட் நோட்டீஸ் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ இதுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனுமே இந்த ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக வீடியோ பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானில் ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த ஷார்ட் நோட்டிஃபிகேஷன். நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையிலேருந்து வந்திருக்கு. டோட்டலாக வந்து 1933 vacancy கொடுத்துருக்காங்க. இந்த ஷார்ட் நோட்டிஃபிகேஷன் வந்து தெளிவாக தெரியலனாலும் பரவாயில்ல, ஏன்னா அவங்க அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துட்டாங்க. அதுலேயுமே எல்லா டீட்டெயில்ஸும் இதே டீட்டெயில்ஸ் தான் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனையும் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம தெளிவாக பார்க்கலாம். இதுதான் அந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இதில் இன்னொன்று என்ன சொல்லணும்னா, இது வந்து நமக்கு tnpsc சைட்லேருந்து ரிலீஸ் பண்ணலை, அண்ணா அட்மினிஸ்ட்ரேஷன்லேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. Municipal administration and water supply department. இதில் வந்து மூணு டிபார்ட்மெண்ட்லேருந்து ஜாப் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து டைரக்டர் ஆஃப் municipal Administration, இன்னொன்று வந்து Tamil Nadu water supply drainage board, இன்னொன்று வந்து Chennai metro water supply. இந்த மூணு டிபார்ட்மெண்ட்லேருந்து தான் நமக்கு வந்து vacancy கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு டீட்டெயில் ஆஃப் vacancy பார்க்கலாம். டீட்டெயில் ஆஃப் வேகன்சியில் நமக்கு டோட்டல் vacancy வந்து 1933 vacancy கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ஜாப்புக்கும் எத்தனை வேகன்சின்றதையும் கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு அசிஸ்டன்ட் இன்ஜினியர் எடுத்தோன்னா கார்ப்பரேஷனில் 146 vacancy, அசிஸ்டன்ட் இன்ஜினியரில் சிவில் அண்ட் மெக்கானிக்கல் எடுத்தோன்னா அதுலேயும் 145 vacancy. நெக்ஸ்ட் இதில் சீரியல் நம்பர் 1லேருந்து 7 வரைக்கும் இருக்க ஜாபுக்கு வந்து சேலரி எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க. ஸ்கேல் ஆஃப் பே வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 37,000த்துலேருந்து 1,38,500 வரைக்கும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு எயித்து சீரியல் நம்பர் 8ல் இருக்க ஜாபுக்கு வந்து 35,900த்துலேருந்து 1,31,500 வரைக்கும் இருக்குன்றதை கொடுத்துருக்காங்க. இப்படி ஒவ்வொரு ஜாபுக்கும் எந்தெந்த சீரியல் நம்பர்லேருந்து இருக்கோ அதுக்கான ஜாபுக்கான சேலரியுமே சைடில் கொடுத்துருக்காங்க. அதையும் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் என்ன இதில் கொடுத்துருக்காங்கன்னா, அதாவது எந்த டிபார்ட்மெண்ட்லேருந்துலாம் இந்த ஜாப் வந்திருக்கு. நான் ஃபஸ்ட்டே சொன்னேன்ல, டிஎம்ஏனா வந்து டைரக்டரேட் ஆஃப் municipal Administration அப்படின்னு எந்தெந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்குன்னு அந்த மூணு டிபார்ட்மெண்ட்டையும் கீழே கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இதில் என்ன பார்க்கணுன்னா, இதில் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேருந்தும் ஜாப் வந்திருக்குன்னு சொன்னோமா, அந்த ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்க ஜாபு மொத்தம் வந்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்கு எவ்வளோ எவ்வளோ ஜாப் கொடுத்துருக்காங்க அப்படின்றதையுமே கீழே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டிஸ்ட்ரிக்ட் வைஸ் ஜாப்பில் எந்தெந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ எவ்வளோ ஜாப் அப்படின்றதையுமே கொடுத்துருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு அசிஸ்டன்ட் இன்ஜினியரில் 146 vacancy இருக்குது. அதில் ஆவடி டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வந்து 11 vacancy டோட்டலாக. அதில் ஜென்ரலுக்கு எவ்வளவு, எஸ்சிக்கு எவ்வளவு, எம்பிசிக்கு எவ்வளவு அப்படின்றதெல்லாம் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து எந்த டிஸ்ட்ரிக்ட்டோ அந்த டிஸ்ட்ரிக்டில் அப்ளை பண்ணும்போது எந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணுறீங்களோ அதில் நம்ம டிஸ்ட்ரிக்டில் நம்ம கம்யூனிட்டிக்கான ஜாப் vacancy எவ்வளவு, அதில் ஜாப் vacancy வந்து இருக்கா அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு செக் பண்ணிக்கோங்க. இப்படி வந்து எல்லா ஜாபுக்குமே கொடுத்துருக்காங்க. பி என்ன கொடுத்துருக்காங்கன்னா அசிஸ்டன்ட் இன்ஜினியர், அதில் 156 vacancy இருக்குது. அதையுமே ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு எவ்வளோ எவ்வளோ vacancy அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. அப்படி எல்லாத்தையுமே நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுக்கான பிடிஎஃபையும் நான் வந்து இந்த வீடியோக்கு கீழே வைக்கிறேன். அப்படி இல்லைன்னா நம்ம டெலகிராம் சேனலில் வந்து இந்த பிடிஎஃபையும் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அதையும் டவுன்லோட் பண்ணி பாருங்கள்.
Next important date and time கொடுத்துருக்காங்க. அதாவது டேட் ஆஃப் the notification. இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து எப்போ ரிலீஸ் ஆச்சுன்னா 2/2/2024, ஃபெப்ரவரி 2லேயே வந்து ரிலீஸ் ஆயிருச்சு. ஆனால் வந்து அப்ளை பண்ணுறதுக்கான டேட் வந்து ஃபெப்ரவரி 9லேருந்து கொடுத்துருந்தாங்க. 9ஆம் தேதியிலேருந்து நம்ம வந்து மார்ச் 12ஆம் தேதி வரைக்கும் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஃபெப்ரவரி வந்து 9ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு ஓப்பன் ஆனது. மார்ச் 12ஆம் தேதி ஈவினிங் வந்து 5:45, 5:45 வரைக்கும் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதில் கரெக்ஷன் விண்டோக்கான டேட்டும் கொடுத்துருக்காங்க. 13/3லேருந்து 15/3, அதாவது மார்ச் 13ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி வரைக்கும் நம்ம வந்து ஏதாவது தப்பாக அப்ளை பண்ணிட்டோம்னா கரெக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இதில் வந்து exam பேட்டர்னும் அதுக்கப்புறம் எக்ஸாமோட டைமிங்கும் கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷனில் டோட்டலாக நமக்கு வந்து 16 வகையான ஜாப் கொடுத்துருந்தாங்க. 1933 vacancy கொடுத்துருந்தாங்க. அதில் சீரியல் நம்பர் 1லேருந்து 8 வரைக்கும், அது மாத்திரம் இல்லாமல் 14, 16 இந்த சீரியல் நம்பரில் இருக்க ஜாப்புக்கெலாம் நீங்கள் வந்து அப்ளை பண்ண போகிறீங்கன்னா உங்களுக்கான exam எப்படி நடக்கும்னா பேப்பர் 1, பேப்பர் 2 நடக்கும். பேப்பர் 1 வந்து நார்மலாக வந்து டிகிரி லெவலில் நடக்கும். பேப்பர் 2 எப்படின்னா வந்து நமக்கு வந்து tnpsc exam எழுதுகிற மாதிரி தான். கண்டிப்பாக வந்து கம்பல்சரி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்கும். பேப்பர் பி, அதாவது பேப்பர் 2வில் பார்ட் பியில் என்ன இருக்கும்னா வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் இருக்கும். அது வந்து டிகிரி ஸ்டாண்டர்டில் இருக்குன்னு சொல்கிறாங்க. நான் வந்து exam எப்பவுமே வந்து 12th ஸ்டாண்டர்டுக்குள்ளேயே வந்து கொஷின்ஸ் நிறைய வந்துடும். நெக்ஸ்ட்டு நம்ம சீரியல் நம்பர் 9லேருந்து 13, அது மட்டும் இல்லாமல் சீரியல் நம்பர் 14க்கு அப்ளை பண்ணாலும் சரி, சீரியல் நம்பருக்கு 15 இந்த ஜாபுக்கெலாம் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்கன்னா உங்களுக்கு வந்து சப்ஜெக்ட், அதாவது பேப்பர் 1ல் வந்து சப்ஜெக்ட் பேப்பர் இருக்கும். டிப்ளமோ படித்தவங்களுக்கு தான் இந்த ஜாபு. ஸோ வந்து சப்ஜெக்ட் பேப்பர் இருக்கும். பேப்பர் 2 காமனாக அதே மாதிரி தான் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு, ஒரு ஜென்ரல் ஸ்டடீஸ் இருக்கும். இந்த எக்ஸாம்லாம் எப்போ நடக்க போகுதுன்னா டிப்ளமோ ஸ்டாண்டர்ட் எக்ஸாம்ஸ் எல்லாமே வந்து 29/6/2024ம், டிகிரி ஸ்டாண்டர்ட் எக்ஸாம்ஸ் எல்லாமே வந்து 30/6/2024ம் நடக்க போகுது. இதில் சீரியல் நம்பர் 1 to 8 வரைக்கும் அப்ளை பண்ணுறோம்ல, 8 அண்ட் 14, 16 இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணுறவங்களுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து இன்ஜினியரிங் தான் குவாலிஃபிகேஷன். அது மட்டும் இல்லாமல் சில ஜாப்க்கு வந்து டிகிரியும் குவாலிஃபிகேஷன் இருக்கும். ஸோ வந்து அப்ளை பண்ணும்போது நல்லா செக் பண்ணிக்கோங்க. அதையுமே இந்த நோட்டிஃபிகேஷனில் தெளிவாக பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு ஏஜ் லிமிட்ஸ், குவாலிஃபிகேஷனில் ஏஜ் லிமிட்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் ஏஜ் லிமிட்ஸில் நார்மலாக வந்து SC, ST, MBC, BC, BCM இவங்க யாருக்குமே வந்து ஏஜ் லிமிட்ஸ் கிடையாது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. யாருக்குன்னா ஓசி கம்யூனிட்டி, ஜென்ரலில் வர ஓசி கம்யூனிட்டிக்கு மட்டும்தான் வந்து ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. அதுவும் 32 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த ஓசி கம்யூனிட்டியில் இருக்கிறவங்களுக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் நம்ம பார்க்கும்போது யாருக்கெலாம் வரும்னா எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து 50 இயர்ஸ் வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பெஞ்ச்மார்க் டிசபிலிட்டி இருப்பாங்கல்ல, அவங்களுக்குலாம் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து எக்ஸ்ட்ரா 10 இயர்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா நார்மலாக இந்த ஜாப்க்கான ஏஜ் எவ்வளோன்னு பார்த்தோன்னா ஏஜ் லிமிட் வந்து 30 இயர்ஸ் தான். பட் எக்ஸ்ட்ரா 2 இயர்ஸ் வந்து கொரோனா டைமில் வந்து எக்ஸ்ட்ரா 2 இயர்ஸ் கொடுத்துருந்தாங்கல்ல, அதே ஏஜ் லிமிட்டை வந்து இந்த டைமும் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு இதில் இன்னொன்று என்னென்னா நார்மலாக other community SC, ST, BC, BCM, MBC இந்த கம்யூனிட்டியில் எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலுமே வந்து நமக்கு வந்து ஏஜ் லிமிட்டே கிடையாது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். இந்த ஜாபுக்கு என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் தெரிஞ்சால் தான் நம்ம அப்ளை பண்ண முடியும். ஸோ வந்து ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் என்னென்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்றதை பார்க்கலாம். இப்போ அசிஸ்டன்ட் இன்ஜினியரில் வந்து corporation எடுத்தோன்னா மஸ்ட் பாசஸ் வந்து பிஇ டிகிரின்னு கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிஇயில் வந்து சிவில் ஆர் மெக்கானிக்கல் எடுத்திருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைனா வந்து பிடெக் டிகிரி படிச்சிருக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பிடெக்கில் வந்து சிவில் மெக்கானிக் படிச்சிருக்கணும். Any other qualification consider equivalent, அதாவது அதுக்கு ஈக்குவலான டிகிரி ஏதாச்சும் படிச்சிருந்தீங்கன்னா அதுவும் ஓகே அப்படின்றது தான் கொடுத்துருக்காங்க. இதில் கொடுத்துருக்க முக்கால்வாசி ஜாபுக்கு வந்து சிவில் அண்ட் மெக்கானிக்கல் படிச்சிருந்தா வந்து ஓகே அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சில ஜாபுக்கு வந்து இசி டிபார்ட்மெண்ட்டும் கேட்டிருக்காங்க. அதனால் நீங்கள் எந்த ஜாப் அப்ளை பண்ண போகிறீங்க, அதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்றதையும் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு சீரியல் நம்பர் 8 வரைக்குமே வந்து டிகிரி தான். 8 தாண்டினதுக்கப்புறம் வந்து நமக்கு டிப்ளமோ குவாலிஃபிகேஷனில் இருக்க ஜாப்ஸ் இருக்கும், அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக நமக்கு தமிழ் நாலேஜ் இருக்கணும் அப்படின்றது தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா வந்து தமிழில் exam எழுத போகிறோம். ஸோ தமிழ் நாலேஜ் இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதில் நமக்கு வந்து ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் வந்து செக் பண்ணுவாங்க. அதாவது ஃபிசிக்கல் ஃபிட்னஸில் நமக்கு வந்து நம்மளோட ஐ விஷன் தான் முக்கால்வாசி செக் பண்ணுவாங்க. அந்த ஐ விஷன் நல்லா இருந்தவங்க வந்து நல்லா இருக்குன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். கண்ணாடி போட்டிருக்கோம் அப்ளை பண்ண முடியாதானா அப்படிலாம் கிடையாது. கண்ணாடி போட்டிருந்தாலும் நம்ம அப்ளை பண்ணலாம். அவங்க செக் பண்ணும்போது நமக்கு ஐ விஷன் வந்து நல்லா இருக்கணும். Next scheme of the examination, அதாவது இந்த exam வந்து எப்படி நடக்க போகுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதில் வந்து டிகிரி ஸ்டாண்டர்டுக்கு வந்து எப்படி exam நடக்க போகுதுன்னா, டிகிரி ஸ்டாண்டர்டில் வந்து இப்போ சீரியல் நம்பர் 1லேருந்து 6 வரைக்கும் இருக்க எக்ஸாம்ஸ் எல்லாமே, அதாவது போஸ்டிங் எல்லாமே வந்து டிகிரி ஸ்டாண்டர்ட் போஸ்ட்டு. அது மட்டும் இல்லாமல் 7உம் 8உம் வந்து டிகிரி ஸ்டாண்டர்ட் தான், 16உம் டிகிரி ஸ்டாண்டர்ட் தான். இதுக்கு வந்து பேப்பர் 1 வந்து 3 ஹார்ஸ் நடக்க போகுது. exam வந்து மார்க் எவ்வளோன்னு பார்த்தோன்னா 300 மார்க்ஸ்க்கு நடக்க போகுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதில் எஸ்சி, எஸ்டி, பிசி, எம்பிசி, ஓபிசிஎம் அப்புறம் வந்து பிசிஎம் இந்த கம்யூனிட்டிலாம் வந்து 153 மார்க் எடுத்தால் வந்து குவாலிஃபிகேஷன் ஆகலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதர், அதாவது ஜென்ரல் கம்யூனிட்டியில் இருக்கிறவங்க வந்து 204 மார்க் எடுக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பேப்பர் 2ல் வந்து நமக்கு பார்ட் ஏல தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்க போகுது. அதுக்கு வந்து நார்மலாக எப்போ மாதிரி 100 கொஷின்ஸ்க்கு வந்து 150 மார்க்கு. நெக்ஸ்ட்டு பார்ட் பிலையும் வந்து 100 கொஷின்ஸு 150 மார்க்கு. அந்த 100 கொஷின்ஸில் நமக்கு என்னெல்லாம் இருக்கும்னா ஜென்ரல் நாலேஜ் இருக்கும், ஜென்ரல் ஸ்டடீஸ் இருக்கும், next aptitude and mental ability test இருக்கும். அதாவது ஆப்டிடியூட் இருக்கும், தென் வந்து ஜென்ரல் நாலேஜ் இருக்கும். இது எல்லாமே வந்து 150 மார்க்ஸ்க்கு எழுதுவோம். டோட்டலாக வந்து அதுக்கப்புறம் வந்து இன்டர்வியூ இருக்கும். இந்த போஸ்டிங்க்கு எல்லாத்துக்குமே வந்து இன்டர்வியூ வந்து 60 மார்க்ஸுக்கு இருக்கும். டோட்டல் மார்க் எவ்வளோன்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து 510. அதாவது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டோட மார்க்கை வந்து எடுத்துக்க மாட்டாங்க, அது குவாலிஃபையிங் மார்க் தான். அதாவது நீங்கள் அதில் குவாலிஃபை ஆகணும், 40% மார்க் எடுக்கணும். 150க்கு 60 மார்க்ஸ் எடுத்தால் மட்டும்தான் உங்களோட ரெண்டு பேப்பரையும் திருத்துவோம், எவாலுவேட் பண்ணுவோம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. தமிழ் எலிஜிபிலிட்டி பேப்பர் 2ல் வந்து பார்ட் ஏல வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி exam எழுதுவீங்க. அந்த எக்ஸாமில் நீங்கள் அதாவது 40% ஆஃப் மார்க் 60 மார்க் எடுத்தால் தான் மற்ற பேப்பர்ஸ் வந்து நாங்கள் வந்து எவாலுவேட் பண்ணுவோம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோன்னா, நெக்ஸ்ட் வந்து டிப்ளமோ ஸ்டாண்டர்டுக்கான எக்ஸாம்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுவுமே அதே மாதிரி தான். அதுலேயும் இன்ஜினியரிங் போஸ்ட்டு, பிளானிங் போஸ்ட்டுன்னு பிரிச்சிருக்காங்க. அதில் சீரியல் நம்பர் 9லேருந்து 13 அண்ட் 15, அது மட்டும் இல்லாமல் 14, இது எல்லாமே வந்து நமக்கு subject, I'm sorry, diploma standard போஸ்டிங்காக இருக்கும். அதுக்கும் அதே மாதிரி exam தான். சப்ஜெக்ட் பேப்பர்ஸ் வந்து 3 ஹார்ஸ்க்கு நடக்கும். பேப்பர் 2 வந்து Tamil eligibility test and general studies, அது ஒரு 3 ஹார்ஸ்க்கு நடக்கும். டோட்டலாக இதுலேயும் எவ்வளோ மார்க்குன்னு பார்த்தோன்னா, பேப்பர் 1க்கு ஒரு 300 மார்க்கு, பேப்பர் 2க்கு ஒரு 150 மார்க்கு, இன்டர்வியூக்கு ஒரு 60 மார்க்கு. இதுலேயுமே தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் மார்க்கை வந்து எடுத்துக்க மாட்டாங்க. இது டிப்ளமோ ஸ்டாண்டர்ட் எக்ஸாமுக்கும் எடுத்துக்க மாட்டாங்க. டிகிரி ஸ்டாண்டர்டுக்கு எக்ஸாமுக்கும் வந்து தமிழ் மார்க்கை வந்து எடுத்துக்க மாட்டாங்க. அது ஒரு குவாலிஃபையிங் நேச்சர் தான். டோட்டலாக இதுக்கும் வந்து 510 அப்படின்றது தான் மார்க்கு. இதுலேயும் வந்து எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, பிசிஓ, பிசிஎம் இவங்கெல்லாம் வந்து 153 மார்க்ஸ் வந்து குவாலிஃபையிங் மார்க் எடுக்கணும். நெக்ஸ்ட்டு அதர் கம்யூனிட்டி, ஜென்ரல் கம்யூனிட்டியில் இருக்கவங்க வந்து 204 வந்து மார்க் வந்து குவாலிஃபையிங் மார்க்காக எடுக்கணும் அப்படின்றது தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த நோட்டிஃபிகேஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோன்னா, சென்டர் ஆஃப் the examination, எந்தெந்த சென்டரில் வந்து exam நடக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அந்த சென்டருக்கான கோட் நம்பரும் கொடுத்துருக்காங்க. இப்போ ஒன்றாவது கோட், அதாவது சீரியல் நம்பர் 1ல் வந்து அரியலூர் இருக்குது. அந்த அரியலூருக்கான சென்டர் கோடு என்னென்னு பார்த்தோன்னா 1001. இதுதான் வந்து கோடு. எதுக்காக இந்த கோடு வந்து நம்ம பார்த்துக்கணுன்னா, நம்ம ஹால் டிக்கெட்டில் வந்து கோட் நம்பர் இருக்கும். அந்த கோட் நம்பரை வச்சு தான் நமக்கு எந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து exam நடக்கு அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம்.
நெக்ஸ்ட்டு செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்குன்றதை கொடுத்துருக்காங்க. இதில் வந்து செலக்ட் ஆகிற கேண்டிடேட்ஸ், மெரிட் லிஸ்ட்டில் செலக்ட் ஆகிற கேண்டிடேட்ஸ் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கும் இன்டர்வியூக்கும் கால் பண்ணுவோம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அவங்கள வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு கூப்பிடுவோம் அப்படின்றது தான் கொடுத்துருக்காங்க. இதில் மெரிட் லிஸ்ட் பேஸில் தான் வந்து கேண்டிடேட்ஸை வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு கூப்பிடுவோம். வேறு எந்த பேசிக்லேயும் வந்து கேண்டிடேட்ஸ் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்து கூப்பிடப்பட மாட்டாங்க அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நம்ம நல்ல மார்க் எடுத்திருந்தோம்னா நம்ம நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்து செலக்ட் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ஜாப் நோட்டிஃபிகேஷன் நகராட்சியிலேருந்து வந்திருக்கு அப்படின்னாலே நிறைய பேர் வந்து உடனே கமெண்ட் பண்ணுவாங்க. இதுக்கெலாம் வந்து காசு கட்டணும், அமௌண்ட் பே பண்ணணும் அப்படின்றத மாதிரி தான் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவங்களே கண்டிப்பாக வந்து அந்த ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணி வச்சுருவாங்க. ஸோ வந்து அதை மாதிரி நெகட்டிவாக கமெண்ட் பண்ணுறவங்க யாரையுமே வந்து நீங்கள் வந்து எடுத்துக்காதீங்க. ஸோ வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். மெரிட் லிஸ்ட்டில் தான் கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு செலக்ட் பண்ணுவாங்க.
நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டண்டாக என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நம்ம டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணும்போது பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்டையும் அப்லோட் பண்ணலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நீங்கள் இப்போ தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்து பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்டையும் யூஸ் பண்ணிக்கோங்க. நார்மலாக வந்து tnpsc எல்லா எக்ஸாம்ஸ்க்கும் வந்து பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் யூஸ் ஆகும். ஆனால் இந்த எக்ஸாம்ஸ் எதுவுமே வந்து tnpsc கண்டக்ட் பண்ணலை. பட் இந்த எக்ஸாம்ஸ்லேயும் அங்கே நடக்கிற அதே exam பேட்டர்ன் தான் நடக்க போகுது. ஸோ பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வந்து வச்சிருக்கவங்க அப்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த நோட்டிஃபிகேஷனில் இம்பார்ட்டண்டாக என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்த்தோன்னா, நார்மலாக இதில் வந்து ஐ விஷன் வந்து இருக்கணும், ஸ்டாண்டர்ட் விஷன் வந்து இருக்கணும் அப்படின்றதான் கொடுத்துருக்காங்க. இது ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன்.
அப்புறம் how to apply அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அப்ளை பண்ணுறதுக்கான வெப்சைட்டும் இதில் கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட்டில் தான் நம்ம வந்து அப்ளை பண்ணணும். அது என்ன வெப்சைட்டுன்னு பார்த்தோன்னா https:/tnmaws.youcanapply.com. இதுதான் அதுக்கான வெப்சைட்டு. இந்த வெப்சைட்டில் போயிட்டு நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து ஆஃப்லைனில் கண்டிப்பாக அப்ளை பண்ண முடியாதுன்றதை கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அப்ளை பண்ணும்போது நம்மளோட டாக்குமெண்ட் வந்து எந்த ரேஞ்சில் இருக்கணும், அப்புறம் நம்மளோட ஃபோட்டோகிராஃப் வந்து எந்த லிமிட்டில் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் அவங்க கொடுத்துருக்காங்க. அதாவது அனெக்ஷர் 4த்தில் வந்து அதை கொடுத்துருக்காங்க. அதையும் செக் பண்ணிக்கோங்க.
லாஸ்ட்டாக வந்து அனெக்ஷர் கொடுத்துருக்காங்க. அனெக்ஷரில் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, எந்தெந்த சப்ஜெக்ட் வந்து எந்தெந்த எக்ஸாமுக்கு என்னென்ன சப்ஜெக்ட்டு, அந்த சப்ஜெக்ட்லேருந்து எங்கேருந்து படிக்கணும் அப்படின்றது தான் கொடுத்துருக்காங்க. அதாவது நார்மலாக சிலபஸ் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு போஸ்ட்டுக்கான சிலபஸ் என்னது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அதுக்கான சிலபஸ் வந்து நீங்கள் எது அப்படின்றத பார்த்து செக் பண்ணிவிட்டு படிச்சுக்கோங்க. லாஸ்ட் பேஜ்லலாம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நார்மலாக வந்து சிலபஸை தான் தெளிவாக டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து நகராட்சிலேருந்து இப்படி ஒரு ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு அப்படின்றதே தெரியாமல் இருக்கும். எல்லாருமே வந்து tnpscக்கு வந்து அப்ளை பண்ணிட்டு ப்ரிப்பேர் ஆகிட்ருப்பீங்க. நீங்கள் டிகிரி முடிச்சிருக்கீங்க அல்லது இன்ஜினியரிங் முடிச்சிருக்கீங்க, இன்ஜினியரிங்கில் சிவில் ஆர் மெக்கானிக்கல் முடிச்சிருக்கீங்க அல்லது அதுக்கு ஈக்குவலண்டான டிகிரிஸ்லாம் முடிச்சிருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த ஜாப்புக்குமே அப்ளை பண்ணலாம். இதுலேயுமே வந்து அவ்வளோவா காம்படிஷன் வந்து ரொம்பலாம் இருக்காது. நார்மலாக நீங்கள் படிச்சிருந்ததே வச்சு நம்ம வந்து கிளியர் பண்ணிடலாம். ஸோ வந்து tnpscக்கு மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு இந்த ஜாப்பை பற்றி தெரியாமல் அப்ளை பண்ணாமல் இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வெறும் tnpscக்கு மட்டும் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்க நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஒரு ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்குன்றதையும் நீங்கள் சொல்லுங்கள். அவ்வளோதான். இந்த ஜாப் பற்றின A to Z இன்ஃபர்மேஷனுமே நான் இந்த வீடியோவில் சொல்லிட்டேன். லாஸ்ட் பேஜில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோன்னா, நமக்கு இந்த அப்ளிகேஷன் வந்து எப்போ சப்மிட் பண்ணணும், லாஸ்ட் டேட் என்னது, இதுக்கு அப்ளை பண்ணுற டேட் என்னது அப்படின்ற டீட்டெயில் தான் கொடுத்துருக்காங்க. இது ஆல்ரெடி வந்து வீடியோவில் ஸ்டார்டிங்லேயே நான் சொல்லிட்டேன். இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றி வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா நான் சொன்னதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும் இந்த நோட்டிஃபிகேஷனை பற்றி நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். நான் கண்டிப்பாக ரீப்ளே பண்ணுறேன். வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணிக்கோங்க. இதை மாதிரி ஜாப் நோட்டிஃபிகேஷன் வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானில் ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.